புதியதாகும். ஆமென். எல்லாம் சொல்லுங்க, எல்லாமே புதியதாகும். கோணலானவை நேராகும். எல்லாம் சொல்லுங்க, கோணலானவை நேராகும், கரடானவை சமமாகும். ஆமென். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆமென். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆமென். ஆகும் ஆண்டவரே, எல்லாம் சொல்லுங்க, ஆகும் ஆண்டவரே, என்னாலே அல்ல. ஆமென். ஆகும் ஆண்டவரே, என்னாலே அல்ல, என்னுடைய கரத்தினாலே அல்ல, என்னுடைய கரத்தினால் எதுவுமே ஆகாது, உம்முடைய கரத்தினாலே எல்லாம் ஆகும். ஆமென். என்னுடைய முயற்சியினால் ஆகாது. ஆமென். என்னுடைய திறமையினால் ஆகாது, என்னுடைய பணத்தினால் ஆகாது, என்னுடைய படைபலத்தினால் ஆகாது, உம்முடைய கரத்தினாலே ஆகும். ஹல்லேலூயா. தேவனுடைய கரத்தினாலே எப்படி ஆகும்? எடுத்து வாசிக்கலாம். ஆதியாகமம் ரெண்டு ஏழு. ஆமென். தேவனுடைய கரத்தினாலே எப்படி ஆகும்?
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி.
பூமியை மண்ணினாலே உருவாக்கினவர். ஆமென். அவர் கரத்தினாலே எப்படி ஆகும்? பூமியின் மண்ணினை மண்ணினாலே உருவாக்கினவர். ஆமென். தேவன் நமக்கு அவருடைய கரங்களினாலே வடிவம் தந்தவர். ஆமென். அவருடைய கரம் யாரு? நமக்கு வடிவம் தந்த கரங்கள். ஹல்லேலூயா. வடிவம் தந்த கரங்கள், அது பொறுப்புள்ள கரங்கள். எல்லாம் சொல்லுங்க, எனக்கு வடிவம் தந்த கரங்கள், அது பொறுப்புள்ள கரங்கள். ஹல்லேலூயா. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாறிலே பார்க்கிறோம், இதோ என் உள்ளங்கையிலே நான் உன்னை வரைந்திருக்கிறேன். ஆமென். இதோ என் உள்ளங்கையிலே உன்னை நான் வரைந்திருக்கிறேன். ஆமென். மனிதனை மண்ணினாலே உருவாக்கினவர். ஆமென். அவர் நமக்கு வடிவம் தந்தவர். ஹல்லேலூயா. ஒரு மாடலை நமக்கு கொடுத்தவர். அது பொறுப்புள்ள கரம். இப்பொழுது இங்கே பார்க்கிறோம், அவர் உள்ளங்கையிலே நம்மை வரைந்திருக்கிறாரா? ஆமென். என்ன செய்ய, எதுல வரைந்திருக்கிறார்? உள்ளங்கையில அந்த நோட்டிலே எழுதி வச்சிருக்கிறாரு. அப்படி இல்ல, உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறார். எதற்காக? நம்மை மறந்துவிடக் கூடாது என்பதற்காக. நம்மளை நினைவு கூறும் தெய்வம். ஆமென். வடிவம் தந்தவர் பொறுப்புள்ளவர், வனைந்தவர் பொறுப்புள்ளவர், வரைந்தவர் அக்கறை உள்ள தெய்வம். ஹல்லேலூயா. பிரைஸ். எத்தனை பேருக்கு புரியுது? ஆமென். ஆமென். வடிவம் தந்தவர் அக்கறை உள்ள பொறுப்புள்ள தேவன். ஹல்லேலூயா. இந்த நாட்டிலே வரைந்த தேவன் அவர் அக்கறை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமென். அவர் நினைவு கூறும் தெய்வமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாட்டிலே நம்முடைய தேவன் நினைவு கூர்ந்து இந்த மாதத்திலே நமக்கு என்னென்ன தேவை என்பதை என் தேவன் அறிந்தவராய் நினைவு கூர்ந்தவராய் என் தேவன் இந்த நாட்களிலே அவர் கரத்தினாலே செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஒரே ஒரு கரத்தை மாத்திரம் தடுக்க முடியாது, ஒரே ஒரு கரத்தை மாத்திரம் முறிக்க முடியாது, அது இயேசுவின் கரம். ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியுங்க? ஆமென். ஒரு கரத்தை தடுக்கவே முடியாது, ஒரு கரத்தை ஆசீர்வாதத்தை கொடுக்கிற கரத்தை தடுக்கவே முடியாது, அதை முறிக்கவே முடியாது. அந்த கரம் என்னை வரைந்த கரம். ஆமென். அந்த கரம் எனக்கு உருவம் தந்த கரம். ஹல்லேலூயா. எடுத்து வாசிக்கலாம். சங்கீதம் பதினெட்டு நாலு.
ஹல்லேலூயா.
மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது.
மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது.
துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது.
துர்ச்சன பிரவாகங்கள் என்னை பயன்ப-, பயன்படுத்தியது.
பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது.
பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது.
மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது.
மரண கண்ணியில் என் மேல் விழுந்தது. ஹல்லேலூயா. பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது ஆண்டவரே, மரண கட்டுகள் என் மேல் விழுந்தது. இந்த நாட்களில் கூட ஒரு வேளை ஒரு வேளை பிரச்சனையிலே இருக்கலாம், வேதனையிலே இருக்கலாம், கலக்கத்திலே இருக்கலாம். இந்த நாட்களில் ஆண்டவரே என்னுடைய மனவேதனை யார் அறிவார் என்று சொன்னால் என் தேவன் சொல்லுகிறார். வேதத்திலே யாத்திராகமத்தின் புஸ்தகத்திலே நான் இஸ்ரவேல் ஜனங்களின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்தேன். ஆமென். இந்த நாட்களிலே ஆண்டவர் சொல்கிறார், உன் வேதனைகளை நான் பார்க்கிறவராயிருக்கிறேன். ஆமென். உன் வேதனைகளை நான் அறிந்திருக்கிறேன். ஆமென். ஒருவேளை நீங்க சொல்லலாம், நான் விடுகிற கண்ணீரை பார்ப்பதற்கு ஆள் இல்லையே என்று சொல்லி, கேட்பதற்கு ஆள் இல்லையே என்று சொல்லி நீங்கள் கவலையோடு இருக்கலாம். என் தேவன் உங்களுடைய வேதனையை அவர் கேட்கிறவராயிருக்கிறார். ஆமென். நீங்கள் மனதிலே சொல்கிற எல்லா காரியங்களையும் என் தேவன் கேட்கிறவராயிருந்து அந்த சங்கீதத்தை எட்டாம் வசனத்தை வாசிமா.
அவர் நாசியிலிருந்து புகை எழும்பிற்று.
ஆமென்.
அவர் வாயிலிருந்து பட்சிக்கிற அக்கினி புறப்பட்டது.
ஆமென்.
அதனால் தழல் மூண்டது.
பதினாறாம் வசனம்.
உயரத்தில் உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை
ஆமென். உயரத்திலிருந்து அவர் கையை நீட்டினார். ஹல்லேலூயா. எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அவர் எங்கே இருந்து கை நீட்டினார்? உயரத்திலிருந்து அவர் தமது கையை நீட்டினார். ஆமென். அவர் சொல்ல ஆகும் பிள்ளைகளே. ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆமென். அவர் சொல்கிறார், எவரை மேன்மைப்படுத்தும் பலப்படுத்தும் உம்முடைய கரத்தினால் ஆகும். ஆமென். உயர வானத்திலிருந்து அவர் கரத்தை நீட்டினார். இந்த நாட்களிலே நீங்கள் எத்தனையோ கரத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆமென். உங்கள் வாழ்க்கையிலே எத்தனையோ கரத்தை பார்த்திருப்பீர்கள். ஆமென். அந்த கரங்கள் ஒருவேளை உங்களுக்கு ஆதரவாய் இல்லாமல் இருந்திருக்கலாம். நன்றாக கவனிங்க, ஆதரவாய் இல்லாமல் இருந்திருக்கலாம். அந்த கரங்கள் நமக்கு ஒருவேளை ஏதாவது ஹெல்ப் பண்ணும் என்று சொல்லி நீங்கள் நினைத்திருக்கலாம். ஆனால் அந்த கரங்கள் உங்களை ஏமாற்றி இருக்கலாம். ஆமென். அந்த கரம் நயவஞ்ச உள்ள கரம். ஹல்லேலூயா. ஆகவே தேவன் இந்த ஆராதனை வேளையில் சொல்கிறார், கர்த்தரின் பிள்ளைகளுக்கு நேராக என் கரத்தை நான் நீட்டப் போகிறேன். ஆமென். இதுவரை நீங்கள் நயவஞ்ச உள்ள கரத்தை பார்த்திருப்பீர்கள். இந்த நாட்களில் ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நேராக என் கரத்தை நீட்டப் போகிறேன். ஆமென். ஆண்டவர் எதற்காக அவருடைய கரத்தை நீட்ட வேண்டும்? யாத்திராகம புஸ்தகத்திலே பார்க்கிறோம், எதற்காக தேவன் கரத்தை நீட்டுகிறார் என்று சொன்னால், ஏத்திரின் கைகளுக்கு நம்மை விடுதலையாக்கும்படியாக. ஆமென். எதற்காக கரத்தை நீட்டுகிறார்? ஏத்திரின் கைகளுக்கு விடுதலையாக்கும்படியாக, உபத்திரவத்தின் நிமித்தமாக, ஆலோட்டின் நிமித்தமாக அவர் படுகிற உபத்திரவத்தை தேவன் பார்க்கவே பார்த்து ஏத்திரின் கைகளுக்கு விடுதலையாக்கும்படியாக என் தேவன் அவருடைய தம்முடைய கரத்தை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நேராக நீட்டினார். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. எல்லா கரங்களை ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆமென். ஆமென்.
ஆமென். ஏதோ ஒரு கரம், ஹல்லேலூயா, கர்த்தருடைய பிள்ளையை ஆராதனைக்கு விட விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. ஆமென். ஏதோ ஒரு கரம் கர்த்தருடைய பிள்ளையின் நன்மையை ஆமென் ஆமென் புசிக்க விடாதபடிக்கு தடுத்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த நாட்களிலே கர்த்தருடைய பிள்ளைகள் கரம் உயர்த்தி ஆராதிக்க வேண்டிய பிள்ளைகள், கரம் உயர்த்தி தேவனை ஆராதிக்க வேண்டிய பிள்ளைகள் இந்த நாட்களிலே கர்த்தரை ஆராதிக்க விடாதபடிக்கு ஏதோ ஒரு கரம் தடை செய்து கொண்டிருக்கிறது. ஆமென். அந்த கரத்திற்கு நேராக என் தேவன் தம்முடைய கரத்தை நீட்டுகிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகள் கஷ்டப்பட்டு இந்த வேலையை பார்த்து, கஷ்டப்பட்டு வேலையை பார்த்து சம்பளத்தை வாங்கி கொண்டு வீட்டுக்கு போகலாம் என்று நினைத்தால் இடையிலே ஒரு கரம் தடுக்கிறது அல்லவா? ஆமென். இடையிலே அந்த நன்மையை புசிக்க விடாதபடிக்கு கர்த்தருடைய பிள்ளைகளின் உரிமையை தடுக்கிறது அல்லவா? ஆமென். அந்த கரத்திற்கு நேராக என் தேவன் தம்முடைய கரத்தை நீட்டுகிறார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரம். நன்மையை புசிக்க முடியாதபடிக்கு, ஆமென், சந்தோஷமா இருக்க முடியாதபடிக்கு உங்களை ஒரு கரம் தடுத்து நிறுத்துகிறது அல்லவா? அடிமைத்தனத்தின் கரம் தடுத்து நிறுத்துகிறது அல்லவா? அந்த கரத்திற்கு நேராக என் தேவன் தம்முடைய கரத்தை நீட்டுகிறார். ஆமென். கர்த்தருடைய கரம் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதா இருக்கிறது. ஆமென். நானூத்தி முப்பது வருடம் ஓங்கி இருந்த ஏத்தினின் கை, நானூத்தி முப்பது வருடம் ஓங்கி இருந்த ஏத்தினின் கை, ஹல்லேலூயா, ஒரே ஒரு செகண்டில ஆண்டவருடைய கரம் நானூத்தி முப்பது வருடம் ஓங்கி இருந்த ஏத்தினின் கரத்தை கீழே விழ செய்து இஸ்ரவேலின் ஜனங்களின் கரத்தை என் தேவன் ஓங்க செய்தார். ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நீங்க ஒருவேளை நினைக்கலாம், நானூத்தி முப்பது வருஷம் ஆகிவிட்டது, வருடங்கள் ஆகிவிட்டது என்று சொல்லி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கலாம். வருஷங்களை பார்க்காதீர்கள். ஆமென். வருஷங்களை பார்க்காதீர்கள், நாட்களை உண்டாக்கினவரை பாருங்கள். ஹல்லேலூயா. வருஷங்கள் போய்விட்டது, காலங்கள் கடந்து போகிறதே என்று சொல்லி கவலைப்படாதீர்கள். ஒரே ஒரு நாள் வரும். ஆமென். ஒரு நாள் வரும். எல்லாம் சொல்லுங்க, ஒரு நாள் வரும். ஆமென். அந்த நாளிலே என் தேவன் என் கரத்தை ஓங்க செய்வார். ஆமென். ஹல்லேலூயா. வருஷங்கள் ஆகிவிட்டது, வயது ஆகிவிட்டது என்று சொல்லி கவலைப்படாதீர்கள். என் தேவன் உங்கள் மேல் அக்கறை உள்ள தேவன். ஆமென். உங்களை வரைந்த தேவனுக்கு அக்கறை உண்டு. ஆமென். உங்களை வரைந்த தேவனுக்கு பொறுப்பு உண்டு. ஆமென். அந்த தேவன் இந்த ஆராதனையிலே வந்திருக்கிறார். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்கள் அவருடைய கரத்தினாலே வேலை செய்யாமல் இருக்கவில்லை. ஆமென். அவர்கள் கரத்தினாலே முயற்சி செய்யாமல் இருக்கவில்லை. ஹல்லேலூயா. கரத்தினாலே வேலை செய்தார்கள், கரத்தினாலே முயற்சி செய்யாமல் இருக்கவில்லை, கரத்தினாலே ஜெபித்தார்கள். ஆமென். ஆனால் ஒன்றுமே நடக்கவில்லை. ஹல்லேலூயா. என் தேவன் சொன்னார், என்னுடைய பிள்ளைகள் ஜெபித்தார்கள், அந்த கரத்தினாலே வேலை செய்தார்கள், ஆனால் ஒன்றுமே நடக்கவில்லை. கர்த்தர் அவர்களுடைய கர்த்தரின் பிள்ளைகளுக்கு ஆதரவாக என் கரத்தை நான் நீட்டப் போகிறேன். ஆமென். கர்த்தரின் பிள்ளைகளுக்கு ஆதரவாக என் கரத்தை நீட்டப் போகிறேன். ஆமென். இந்த செப்டம்பர் மாதத்துல தேவன் உங்களுக்கு ஆதரவாக வானத்திலிருந்து என் தேவன் கரத்தை நீட்ட வல்லவராயிருக்கிறார்.
ஆமென். உங்கள் கரத்தை உயர்த்தி அவருடைய கரத்தை பிடித்துக் கொள்ளுங்க. எல்லாரும் கரங்களை உயர்த்தி, ஆமென். எல்லாரும் கரங்களை உயர்த்தி lift our hands. ஆமென். உங்கள் கரத்தை உயர்த்தி, ஆண்டவரே என் கரத்தை உம்மோடு கரத்தோடு கூட நீ இணைத்துக் கொள்வீராக. என் தேவன் உயரத்திலிருந்து ஒரு கரத்தை நீட்டுகிறார். இந்த காலை வேளையிலே, இந்த ஆராதனை வேளையிலே உயரத்திலிருந்து கரத்தை நீட்டுகிறார். யாரெல்லாம் ஆண்டவரே என் கையை பிடித்துக் கொள்ளும் ஆண்டவரே, என் கையை பிடித்துக் கொள்ளும் ஆண்டவரே என்று சொல்லும் பொழுது என் தேவன் நம்முடைய கரத்தை பிடித்து எங்கெல்லாம் நாம் தோற்று போய் நின்றோமோ, எங்கெல்லாம் நாம் வெற்றி பெற முடியவில்லையோ அந்தந்த இடத்துல தேவனுடைய கரம் வெளிப்படுத்த வல்லவராயிருக்கிறது. தேவனுடைய கரம் செயல்படுத்த வல்லவராயிருக்கிறது. எந்த இடத்துல வெற்றி அடை, எந்த இடத்துல தோல்வி அடைந்தீர்களோ, எந்த இடத்துல உங்க முயற்சி பலிக்கவில்லையோ அந்த இடத்துல மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து பார். ஆமென். மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து பார். தேவனுடைய கரம் அந்த இடத்துல.